சாதாரண மனிதர்களாக உலாவரும் சித்தர்கள். சைதாப்பேட்டை ஹோட்டல் சர்வர் மகானானது எப்படி? ஆச்சரியப்படுத்தும் இரு மகான்களின் கதை. குழந்தைவேல் சாமிகள் நவகண்ட யோகி என்று கூறுகிறார்கள். சென்னை அருகே உள்ள படப்பையில்தான் குழந்தைவேல் சாமிகள் பிறந்திருக்கிறார். குழந்தைவேல் சாமிகள் காசிக்குச் சென்று 15 வருடங்கள் தவம் செய்தவர். ஒரு நாள் திருக்கச்சூரில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமான் இவரை மகனே என அழைத்து எனது ஆலயத்தை சுத்தம் செய்து கொடு என்று கேட்டிருக்கிறார். இதையடுத்து திருக்கச்சூர் சிவன் கோவிலை மக்கள் வணங்கும் அளவுக்கு சீர்படுத்தி இருக்கிறார் குழந்தைவேல் சாமிகள். குழந்தைவேல் சாமிகள் உழவாரப் பணிகளை செய்யும் பக்தனாக மட்டுமில்லாமல் பெரும் யோகியாக இருந்தார். அதனால்தான் சித்தர்களுக்கு மட்டுமே கைகூடும் நவகண்ட யோகத்தை அனாயாசமாக செய்தார். இரும்பை தங்கமாக்கும் வித்தையும் அவருக்கு கைகூடி இருக்கிறது. குழந்தைவேல் சாமிகள் 1955 மாசி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் இறைவனுடன் ஐக்கியமானார். குழந்தைவேல் சாமிகளின் சீடராக இருந்தவர்தான் வீராசாமிகள். 1928ஆம் ஆண்டு அவதரித்த வீராசாமிகள் அவரது பெற்றோருக்கு ஏழாவதாகப் பிறந்தவர். சிறு வயதிலேயே அவருக்குள் யாரும் உணர்த்தாமலேயே தெய்வீகம் குடிகொண்டு இருந்தது. சைதாப்பேட்டை காரணீஸ்வரர் கோவில் அருகே கௌரி உணவகத்தில் சப்ளையராக வேலைக்குச் சேர்ந்தார். திருக்கச்சூர் குழந்தைவேல் சுவாமிகள் அடிக்கடி சைதாப்பேட்டையில் உள்ள கௌரி ஓட்டலுக்கு வருவது உண்டு. அவர் வீராசாமியை பார்க்கும் போதெல்லாம் சிரித்துக்கொண்டே, ஏன் இங்கு உட்கார்ந்திருக்கிறாய்? இது உன் இடம் அல்ல. இதுவா உன் உடை? எனக்குப் பிறகு நீதான் அங்கு வந்து எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வாராம். வீராசாமிகள் வாழ்ந்த காலத்தில் அவரைப் போல ஒரு சிவயோகியை மக்கள் பார்த்தது இல்லை. அவரது அபூர்வ சக்தியை உணர்ந்த மக்கள் தினமும் அவரை தேடி வந்தனர். சிவா என்று சொல்லி ஆசீர்வதித்து அனுப்புவார்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.